ஓ நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திர அமிர்த கலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி ஸ்திரராசி கும்பராசி. இந்த ராசிக்கு நாதன் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான். இங்குதான் இவர் சனீஸ்வர பகவான் மூலத்திரிகுண வீட்டில் ஆட்சி பெறும் அற்புதமான தனயோகம் பெற்ற ராசி இந்த கும்பராசி. இந்த ராசிக்கு இரண்டுக்கும் பதினொன்று கூடிய பெருந்தனத்தை வாரி வழங்கக்கூடிய தனாதிபதியாகவும் லாபாதிபதியாக இருக்கும் குரு பகவான் இன்னும் நூற்றி முப்பது நாட்கள் வரை ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தை கொண்டு லாபத்தை பார்ப்பதா அதீத தனயோகம் பல வழிகளில் இந்த காலங்களை கொட்டி கொண்டே இருக்கும். இது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே சொல்லலாம். பொதுவாகவே இந்த கும்பராசிக்கு குரு பகவான் எப்பொழுதுமே மிகப்பெரிய தனயோகத்தை பெரும் செல்வாக்கு யோகத்தை வாரி வழங்க மிக பெரும் ஆச்சரியம் உள்ளவரை ஆடம்பரத்தை தர மிகவும் அற்புத தனயோக கிரகமாக இருக்கின்றார் இந்த பெரும் தனக்காரன் குரு பகவான் பிரகஸ்பதி. இந்த ராசிக்கு செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரமும் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திரமும் ராகு பகவானின் சதய நட்சத்திரத்தில் பிறந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இந்த லாபம் என்று சொல்லக்கூடிய குதூகல கும்பவீடான இந்த கும்பராசி பிறந்த மகா யோகக்காரர்கள் கெட்டிக்காரர்கள் என்று சொல்ல இவர்கள் உண்மைக்கு புறம்பானதாய் ஒருபொழுதும் செய்யப்போவதில்லை. இவர்கள் உண்மைக்கும் நீதிக்கு தலைவணங்கும் மிகப்பெரிய ராஜ்யஸ்தானத்தை ஆளும் மிகப்பெரிய ராஜயோகம் பெற்றவர்களாக இருக்கிறாங்க. அமைதியானவர்களாகவும் அன்பானவர்களாகவும் பண்பாளர்களாகவும் இருந்து உலகத்தை தன்னுடைய மதிநுட்பத்தினால் ஆட்டி படைக்கும் வல்லமை பெற்றவர்களாக இருக்கிறாங்க. இந்த கும்பராசி பிறந்த மகா குதூகல யோகம் பெற்றவர்கள் என்றே கூறலாம். இன்னும் மூன்று நாட்களிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் மூன்று என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்திற்கும் பத்து என்று சொல்லக்கூடிய ஜீவனஜானத்துக்கூடிய செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை இருந்து கொண்டு ஆறாம் வீட்டை பார்ப்பதா அதீத துணையோகம் பல வழிகளில் கிட்டப்போகிறது. அதனுடன் உங்கள் ராசிக்கு ஏழு என்று சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானமான செவ்வாய் சூரிய பகவானும் முப்பது நாட்கள் வரை ஆறாம் வீட்டை பார்ப்பதா அதீத தனயோகம், அரசாங்க வழி ஆதாயம், எதிர்பாராத தனயோகம் இந்த காலகட்டங்களில் கிட்டும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நான்குக்கும் ஒன்பதுக்குரிய சுக்கிர பகவானும் உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆறாம் வீட்டை பார்ப்பதா அளவில்லாத ஐஸ்வர்ய யோகம், யாரும் எதிர்பாராத செல்வாக்கு யோகம் இந்த காலகட்டங்களில் கிட்டப் போகின்றது. உங்கள் வாழ்க்கையை ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகத்துக்கும் எட்டு என்று சொல்லி பணபரஸ்தானத்துக்குரிய புதன் பகவானும் உங்கள் வாழ்க்கையை பன்னிரண்டில் இருந்து கொண்டு ஆறாம் வீட்டை பார்க்கிறார். ஆக மொத்தத்தில் இந்த பன்னெண்டு என்று சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தில் விரயஸ்தானத்தில் சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், சூரிய பகவான், புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய முக்கூட்டு பணக்கிரகங்களான இந்த நான்கு கிரகங்களும் ஆறாம் வீட்டை பார்ப்பதா அதீத தனயோகமாக அளவில்லா செல்வாக்கு யோகம் கிடைக்கும். ஏற்கனவே உங்கள் ராசியில் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் உட்கார்ந்து அவரை குரு பகவான் பார்ப்பதனால் உங்கள் முயற்சிகள் பலிக்கக்கூடிய நேரமும் எடுக்கின்ற முடிவுகள் திடமாய் எடுக்கின்ற முடிவும் வெளிநாட்டிலிருந்து வெளிக்கூடிய நேரமும் ஏற்படும். மேலும் சனி பகவானின் தாக்கங்கள் குறைந்து என்னும் முப்பத்தி ஆறு நாட்களுக்கு எதிராக எதிர்பாராத தனவரவு கிட்டும். வாக்கியுள்ள சனீஸ்வர பகவானே உங்கள் வாழ்க்கையில் வளமான வாழ்க்கையை கொடுத்து திக்குமுக்காட செய்யும் அளவுக்கு செல்வாக்கு யோகத்தையும் கொடுக்கப் போகின்றார் இந்த சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் நீராசியான மீனராசி இருந்து கொண்டு மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தையும் எதிர்பாராத தனயோகத்தையும் லாட்சி யோகத்தையும் புதிய யோகத்தையும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கூட்டித்தர ஆவலாய் உள்ளார். மேலும் உங்கள் ராசிக்கு ஏழு என்று சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்து உங்கள் வாழ்க்கையில் கணவன் மனைவிகள் அந்யோன்யங்கள் த அந்யோன்யங்கள் பிரச்சனை பிரச்சனை வந்தாலும் இந்த கேது பகவான் இங்கே விநாயகர் வழிபாடு செய்வதனாலும் நீங்கள் கீழப்பெரும்பள்ளம் சென்று சப்தசாந்தி செய்து அந்த கீழப்பெரும்பதில் உள்ள கேது பகவானை நீங்கள் வழிபட்டு வருவதனால உங்கள் யோகங்கள் பல கிடைச்சி தடைகள் பல விலகும். மேலும் இந்த காலகட்டத்தில் இந்த முப்பத்தி ஆறு நாட்கள் நீங்கள் யோகங்கள் பெருக அருகில் உள்ள நீங்கள் முருகப்பெருமான் ஆலயம் சென்று நெய்விளக்கு தீபங்கள் ஆறுக்கு குறையாமல் அகல் விளக்கு தீபம் ஏற்றி முருகப்பெருமானை நெஞ்சார நினைத்து ஓம் சரவண பவ என்ற சடாச்சர மந்திரத்தை நூற்றி எட்டு முறை எழுதி வர சொல்லி வர உங்களுக்கு வாழ்வில் தடைகள் பல விலகி யோகங்கள் பல பெருகி இந்த முப்பத்தி ஆறு நாட்கள் முத்தான முதல் தரமான ராஜயோகத்தை இந்த செவ்வாய் பெயர்ச்சியினால் இந்த கும்பராசிக்காரங்க பெற போறாங்க. முடிந்தால் வைத்தீஸ்வரன் கோவில் என்று அழைக்கப்படும் அங்காரகனுக்கு தனி சன்னதியா விளக்கும் அங்குள்ள அங்கார பகவானை செவ்வாடை ஆற்றி செவ்வாடை சாற்றி அதற்கு அவருக்கு துபரை மாலை சாற்றி அவர் நெஞ்சுக்கு நேராக நினைத்து சிறப்புருமணியே செவ்வாய் தேவே குறைவிலாதல்வாய் குணமுடன் வாழ மங்களம் செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு என்று அருமையாய் பன்மையாய் நீங்கள் பாடி வரும்போது உங்கள் வாழ்க்கையில் தடைகள் பல விலகி யோகங்கள் பல பெருகி இழந்த செல்வாக்கு யோகத்தை முப்பத்தி ஆறு நாட்களுக்கு பெற்று மிகப்பெரிய ராஜயோக பட்டியலில் நீங்கள் வருவது இந்த கும்பராசிக்காரங்க நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.